Welcome to Top 11 channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம் 6வது. அண்டத்தை பற்றிய படிப்பு அண்டவியல். காஸ்மாஸ் என்பது கிரேக்க சொல். ஒளியின் திசைவேகம் வினாடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர். அதாவது ஒளியானது வினாடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் பயணிக்கக்கூடியது. ஒளியின் திசைவேகம் வினாடிக்கு 330 மீட்டர். ஒளி அதாவது சவுண்டு, ஒளிக்கு திசைவேகம் 330 மீட்டர். சூரியன் 1.3 மில்லியன் புவிகளை தன்னகத்தை உள்ளடக்கக்கூடிய வகையில் மிகப்பெரியது. அதாவது ஒரு சூரியனில் 1.3 மில்லியன் புவிகளை உள்ளடக்கலாம் அப்படிங்கிறாங்க. கோள் என்பதன் பொருள் சுற்றி வருபவர். கோள் என்பதன் பொருள் சுற்றி வருபவர். சூரிய குடும்பத்தில் உள்ள கோள்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு பார்த்தோம்னா 8. வெப்பமான கோள் எது அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளி. சூரியனுக்கு அருகில் உள்ள கோள் எதுன்னு பார்த்தோம்னா புதன். சூரியனுக்கும் புவிக்கும் இடையே உள்ள தொலைவு எவ்வளோன்னு பார்த்தோம்னா 150 மில்லியன் கிலோமீட்டர். மணிக்கு 800 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் வானூர்தி சூரியனை சென்றடைய எத்தனை வருடங்கள் ஆகும்னு பார்த்தோம்னா 21 வருடங்கள் ஆகும். Thank you friends. நாம் இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.